அனைவருக்கும் வணக்கம் விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் வட்டம் பெட்டிக்கு சொந்தமான இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் விவகாரமாக இருந்து வந்திருந்த ஒரு சாதி கட்சி தலைவர் எந்த விவரமும் இல்லாமல் எந்த புரிதலும் இல்லாமல் பத்திரிகைகளுக்கு ஒரு பேட்டி அளித்துள்ளார் அதுல வந்து இருக்கங்குடி பஞ்சாயத்துக்கு சொந்தம் மாரியம்மன் கோவில் அப்படின்னு சொல்லி சொல்றாரு அந்த இருக்கன்குடி கோவில் விவகாரம் வந்து மதுரை உயர்நீதிமன்ற உயர்நீதிமன்றத்துக்கு போகும்போது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இருக்கன்குடி கோவில் எந்த பஞ்சாயத்தில் இருக்கிறது என்று அந்த நிலத்தை அளந்து எங்களுக்கு வந்து தகவல் சொல்லுங்கள் எங்களுக்கு அறிக்கையா தாக்கல் பண்ணுங்கன்னு சொல்லி கோர்ட் சொல்லுது கலெக்டர் அந்த இடத்தை அளக்குறாரு இல்ல தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு பார் ரெண்டு என்பது வந்து நத்தத்துப்பட்டிக்கு சொந்தமானது அந்த கோவில் வந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு பார் ரெண்டுல இருக்கு அந்த சாதி கட்சி தலைவர் இதெல்லாம் பார்க்காம உடனே அதாவது அவங்க சாதி அமைச்சர் இருக்காங்க அப்புறம் கே கே சார் இருக்காரு இவங்க எல்லாம் ஜாதியை கன்னடத்துல கொடுத்துட்டாங்க அமைச்சர் அரசு எங்க சமுதாயத்துக்கு சப்போர்ட் பண்ணிருந்தாருன்னா இன்னைக்கு வந்து விருதுநகர் மாவட்டத்துல எங்க சமுதாயம் நல்லபடியா சந்தோஷமா இருந்திருக்குமே இன்னைக்கு மிகவும் பின்தங்கிய தான் நாங்க அங்க இருக்கிறோம் ஆனா இவரோட அதாவது எப்படின்னா ஒரு ஒரு சமூகத்தை தாக்கணும் அப்படின்னா அந்த சமூகத்தோட அமைச்சர் இருக்காங்களா அப்படி தேடி பாக்குறது எப்படின்னா எல்லா சமூகம் உங்களை பாத்துக்கிட்டு தான் இருக்கு நீங்க ஃபிராட் பண்றிய ஏமாத்திரிய அப்படின்னு சொல்லி அனைத்து சமூகமும் பாத்துக்கிட்டு தான் இருக்கு அந்த இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் விவகாரத்துல எங்களுடைய என்னுடைய நத்தத்து பட்டிய எங்கள் சமூக மக்கள் இருக்கக்கூடிய நத்தத்து பட்டியன் நத்தம் பட்டி அப்படின்னு சொல்லி எவ்வளவு வன்மம் பாருங்க அதாவது அந்த பிரச்சனையை தூண்டுறது ஏங்க நாங்க வந்து ஒரு பிரச்சனையை கோர்ட்டுக்கு தான் கொண்டு போனோம் புரியுதுல இந்த மணிக்கு நாங்க வந்து பதிவிடல வன்மத்தை பதிவிடல அந்த மக்களை நம்ம தர எந்த மாதிரியும் பேசல ஆனா நத்தத்து நத்தத்து பட்டிய நத்தம் பட்டி அப்படின்னு சொல்லி அந்த சாதி கட்சி தலைவர் வந்து பேசியிருக்காரு இது வன்மையா கண்டிக்கத்தக்கது விருதுநகர் மாவட்ட காவல்துறை வேடிக்கை பார்க்காதீங்க நீங்க மிகப்பெரிய விளைவை சந்திக்க கூடிய நேரம் வந்து ஏன்னா இவங்க இவங்க வந்து அடங்குற மாதிரி இல்ல இது வந்து மிகப்பெரிய வேற ஒரு பிரச்சனைக்கு இழுத்து கொண்டு போறாப்ல ஆளுங்கட்சியும் தரக்குறவா அந்த வந்து சாதி கட்சி தலைவர் வந்து பேசியிருக்காரு தமிழ்நாடு அரசு வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு நத்தத்துப்பட்டிக்கு சொந்தமானதான் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவில் அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல புரியுதுங்களா ஆர்டர் கலெக்டர் ஆர்டர் இருக்கு கோர்ட் ஆர்டருக்கு எல்லாம் இருக்கு நீங்க வந்து பொய் சொல்ல வேண்டாம் இதை வச்சு ஒரு பிரச்சனையா நம்ம கொண்டு போகணும் சொல்லி நினைக்கிறீங்க என்ன அதனால நத்தது பட்டிக்கு வந்து சொந்தமான அந்த இருக்கன்கூடிய உடனடியாக நத்தத்துப்பட்டி பஞ்சாயத்துடன் ஒப்படைக்க கோரி விரைவில் பிஎம்டி சார்பாக மாபெரும் போராட்டம் நடைபெறும் அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல ஒட்டுமொத்த விருதுநகர் மாவட்டமும் அன்னைக்கு வந்து ஒன்று திரண்டு இருக்கும் இந்த சாதி கட்சி தலைவர் என்ன பண்றாருன்னா ஒரு சில சின்ன சின்ன பசங்களை வச்சு யூடியூப்ல வச்சு பேச வைக்காப்புல யூடியூப்ல நீ பாப்பிட்டு அறிவு இல்லாத அந்த ஒரு சில தற்கொரிகள் வந்து வந்து ஒரு சில பேட்டி எல்லாம் கொடுத்தாங்க எதுவுமே எந்த இந்த விவரம் தெரியாது வேண்டுமென்றே எங்க மக்களை நத்தத்து மக்களை மஞ்ச துண்டு கட்டக்கூடாது அப்படின்னு நீங்க சொன்னீங்க நீங்க அதை தடுக்க பார்த்தீங்க அதனாலதான் உங்களுடைய உரிமை நீங்க வந்து ஏமாத்திக்கிட்டு இருந்தத அந்த உரிமையை கோட்ல பி எம் டி தான் தாக்கல் பண்ணோம் நாங்க அதை ஒத்துக்கிடுறேன் பி எம் டி ஹைகோர்ட்ல தாக்கல் பண்ணி அந்த உரிமையை எடுத்தோம் நீங்க தொடர்ந்து எங்க எங்க மக்களுடைய புரியுது மக்களுக்கான உரிமைகளையும் பறிக்க பார்த்தியே சும்மா இருக்காம மஞ்சள் துண்டு கட்ட கூடாது அதை கட்டக்கூடாது இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நீங்க போட்ட ஆர்டர்னாலதான் உங்களுக்கு எதிராக கோர்ட்ல ஆர்டர் வாங்கணும் பிஎம்டி தான் ஆர்டர் வாங்கச்சு நாங்க சட்டப்படி தான் போவோம் புரியுதுதான் நாங்க வன்முறையை கையில் எடுக்கல நாங்க போய் அங்க போய் நாங்க கோர்ட்ல போட்டோம் ஆமா இது பொய் நீங்க எல்லாரும் சேர்ந்து கும்பலா இருந்துகிட்டு ஒரு சில விஷயங்கள் பண்றத நீங்க கவர்மெண்ட் வந்து நிர்பந்தப்படுத்துறீங்க யாரு சாதி பிடிச்ச அமைச்சரு உங்களை மாதிரியா சாதி பிடிச்சி எம்எல்ஏ இருக்கும் போது எம்பி இருக்கும் பொழுதும் உங்க சமூகத்தை சேர்ந்தவங்க யார் யாரு இருக்காங்களோ அதை பார்த்து பார்த்து எல்லாரும் பண்ணிய இப்பவும் அதை செய்யறீன் யாரு சாதி பிடிச்ச அமைச்சர்கள் இப்படி சொன்னா உடனே யாரும் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க எங்களுக்கு ஏங்க எங்களுக்கு எங்க அமைச்சர்கள் யாரும் இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண கிடையாது நாங்களே எந்த உதவியும் கேட்டது கிடையாது புரியுதா அதனால தமிழ்நாடு அரசு உடனடியாக அரசாணையை வந்து வெளியிடணும் அந்த அந்த நம்ம நம்ம இருந்து இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவில் வந்து நத்தத்துக்குடி பஞ்சாயத்துல தான் இருக்கு அதுக்கான ஆதாரம் இருக்கு கலெக்டரோட கையில் இருக்கு கலெக்டர் ஆர்டர் இருக்கு எங்கிட்ட புரியுதா அதனால எங்க ஏமாத்த முடியாது இப்படிலாம் போராட்டம் நடத்தி ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்கன்னா நாங்களும் போராட்டம் நடத்துவோம் ஒட்டுமொத்த நத்தத்து மீண்டும் மக்களும் ஒன்னு ரெண்டு நிப்போ ரொம்ப கேவலமான முறையில் நத்தத்து பட்டிய பத்து வீடு இருநூறு வீடு நூறு வீடு அப்படின்னு சொல்லி ஏம்பா ஐயாயிரம் வீடுக இருக்குதா பத்தாயிரம் அங்க இருக்கும் அதனால ரொம்ப அந்த சாதி கட்சி தலைவர் தான் சொல்றேன் கோயம்புத்தூர்ல இருந்து வந்து கடைசி காலத்துலயும் அதாவது இருந்துங்கிறதா செத்துங்கிறதான்னு சொல்லுவாங்க புரியல அந்த கதையில கடைசி காலத்திலயும் சாதி தூண்டி தூண்டிவிடும் நினைக்க நினைக்கக்கூடிய அந்த சாதி விரிவு அந்த தலைவரை நான் வன்மையை கண்டிக்கிறேன் தமிழ்நாடு காவல்துறை உடனடியாக இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் உடனடியாக தமிழ்நாடு அரசு வந்து நத்தத்தைப் பட்டிதான் இருக்கக்கூடிய மாரியங்கள் சொந்தம் என்று வந்து அறிவிக்கிறோம் ஏன்னா எங்கிட்ட ரெக்கார்டு இருக்கு இதை அறிவிப்பீங்கிற நம்பிக்கையில காத்திருக்கிறோம் நன்றி